Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் இந்த வெயில் காலத்துக்கு நல்ல சூட்டை தணிக்கிறதுக்கு ஒரு வெந்தயக்களி தாங்க செய்ய போகிறோம். இந்த வெந்தயக்களி வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, இந்த வெந்தயம் சேர்க்கறதுனால உடம்புக்கு நல்லதுங்க. வாங்க இந்த வெந்தயக்களி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வெந்தயக்களி செய்கிறதுக்கு ஒரு டம்ளரில் சாப்பாட்டு அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் சாப்பாடு அரிசியோ இட்லி அரிசியோ எது வேணால் எடுத்துக்கலாங்க. நான் சாப்பாட்டு புழுங்கரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே ஒரே அளவாக வச்சுக்கோங்க. நான் டம்ளர் எடுத்திருக்கேன், நீங்கள் கப்பில் கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசி எடுத்துகிட்டு இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நான் வெந்தயம் எடுத்துக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் நீங்கள் டம்ளரில் அளந்து பார்த்தீங்கன்னா கால் டம்ளர் அளவு இருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இப்போ ரெண்டையும் தனித்தனியாக ஊற போட்டு நம்ம வந்து அரைக்கணுங்க. இது வந்து நைட்டு ஊற போட்டுட்டு காலையில் தான் அரைக்கணும். முதல் நாள் நைட்டே வந்து அரைச்சி வைக்கக்கூடாது, அது புளிச்சு போயிடும், நல்லா இருக்காது. இப்போ ரெண்டையும் தனித்தனியாக கழுவிட்டு ஊற போட்டலாம். இப்போ ஒவ்வொரு நைட்டு ஊற போட்டுருங்க. ஊற போட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு, தனித்தனியாக கழுவி எடுத்துட்டு இப்போ வந்து நைட்டில் ஊற வச்சிடலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஊறட்டும். இப்போ மறுநாள் காலையில் எழுந்திரிச்சி பார்த்தோம்னா அந்த வெந்தயம் வந்து நல்லா ஊறி இருக்கும். நம்ம இப்போ வந்து மிக்சியிலே ஆட்டிடலாம். கிரைண்டர்லாம் போட தேவையில்ல, ஏன்னா நம்ம ஒரு கிலோ அளவு தான் எடுத்திருக்கோம். அதனால் மிக்சியில் அரைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ அரிசியும் வெந்தயமும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த வெந்தயத்தை ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரைச்சிடலாம். இந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க, தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். அந்த ஊறின ஊற வச்ச தண்ணி வந்து ரொம்ப சத்தானது, அது நம்ம அதிலே போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெந்தயத்தை நல்லா பஞ்சு மாதிரி அரைச்சிடணுங்க. நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ இதே ஊற வச்ச தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். தேவைப்பட்டால் திருப்பி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மெத்து மெத்துன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் வெந்தயத்தை. இப்போ பாருங்கள், கொஞ்சம் அரை பக்குவத்துக்கு அரைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். அதே வெந்தயத்தை ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். அப்படி பத்தலைன்னா நீங்கள் நார்மல் வாட்டர் கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா அரைச்ச உடனே உங்களுக்கு வந்து நல்லா கெட்டியாயிரும் இல்லையா, அதனால் பார்த்துட்டு ஊற்றிங்க. மொதவே ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அரைப்படாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், வெந்தயம் வந்து நல்லா அரைப்பட்டுருச்சு. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. வழுவழுன்னு அரைச்சிக்கணும். இப்போ இதை வெந்தயத்தை அரைச்சதை எடுத்துட்டு நம்ம அரிசியை போட்டு அரைச்சிடலாம். இப்போ அதே ஜார்லேயே வந்து நம்ம அரிசியும் நல்லா நைஸாக அரைக்கணும். கொஞ்சம் கூட குருணையாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து இந்த களி வந்து நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை சாட்டர்டே சாட்டர்டே கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வெந்தயக்களி செஞ்சுருவாங்கங்க. அப்போல்லாம் சின்ன வயசில் பார்த்திங்கன்னா அந்த வெந்தயக்களியோட அருமைலாம் தெரியாது. பிடிக்கவே பிடிக்காது. சாப்பிடறதுக்கே ரொம்ப போராடி தான் சாப்பிடுவேன். அதனால் எங்கள் அம்மா விட மாட்டாங்க. இப்போ தான் அந்த அருமை தெரியுது, அது எவ்வளோ நல்லதுன்ட்டு. இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ரெண்டையும் ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ அரிசி மாவையும் இந்த வெந்தயத்தையும் நான் அரைச்சது நல்லா கலந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா அடித்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஊட்டி ஊற்றி கிண்டும் போது பார்த்திங்கன்னா கெட்டியாயிரும். அதனால் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிண்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு அரைச்சதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிங்கன்னா கட்டி கட்டியாயிரும். இந்த மாதிரி நீங்கள் முட்டை அடிக்கிறத வச்சுட்டு நல்லா கட்டி இல்லாமல் அடித்து கலந்து விட்ருங்க. நான் இந்த வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசியோடு சீக்கிரம் கலக்காது, அப்படியே உருண்டு உருண்டு இருக்கும். அதை நல்லா நம்ம அடித்து விட்டுக்கணும். இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்கள். பார்க்கும்போது தெரியும் நல்லா அந்த வெந்தயம் போட்டுக்கே தெரியாத அளவுக்கு அடித்து விட்டாச்சு. நான் இன்னும் ஒரு மொத்தத்தில் வந்து மொ ரெண்டு கிளாஸு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா அந்த அரிசியும் வெந்தயமும் நல்லா வேகணும். அதுக்காக கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கலந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கடாயில் ஊற்றி நம்ம கிண்டணும். அதுக்கு முன்னாடி வந்து வெள்ளை பாகு எடுத்துக்கலாம். நம்ம வந்து எந்த கிளாஸ் அளவு எடுத்தோமோ அதே கிளாஸில் வந்து ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். ஒன்றரை கிளாஸுங்கிறது வந்து கரெக்டான அளவாக இருக்குங்க. உங்களுக்கு இனிப்பு ரொம்ப அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து ரெண்டு கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஒரு அதே டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து பாகு மாதிரிலாம் எடுக்க வேணாம். இந்த வெல்லம் கரைஞ்சி லைட்டாக கொதித்தோடனே இறக்கிட்டோம்னா நம்ம வடிகட்டிட்டு இந்த மண் கல்லுலாம் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் இந்த மாதிரி கொதிக்க விடுறது. பாகு பதம்லாம் தேவையில்லை. இப்போ வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்து இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த அரிசி வெந்தயத்தை போட்டு நம்ம கிண்டிக்கலாம். வெந்தக்கப்புறம் தான் நம்ம வந்து வெள்ளை தண்ணியை ஊற்றணும். இப்போயே ஊற்றுனீங்கன்னா அந்த அரிசி வந்து வேகாது, மாவு வந்து வேகாது. இப்போ ஊற்றிட்டு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டிப்பட்டு போயிடும். ஊற்றினோன்னே பார்த்தீங்கன்னா சூடு ஏறினோடனே கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். அதனால் கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டும் போதே வந்து கட்டிப்படும் போது நல்லா அமுக்கி அமுக்கி கிண்டி விட்ருங்க. கொஞ்ச நேரத்தில் கெட்டியாக ஆரம்பிச்சிரும். நல்லா சுற்றிலும் வலிச்சு விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. காலையில் வாரத்தில் ஒரு நாள் ஒரு காலை டிஃபனாக அதை எடுத்துக்கலாம். ஒரு உருண்டை சாப்பிட்டா போதும், நல்லா திம்முன்னு இருக்கும். சாயங்காலத்தில் சாப்பிடக்கூடாது இந்த வெந்தயக்களியை, காலையில் தான் சாப்பிட்ணும். ஏன்னா சாயங்காலம் சாப்பிட்டா கொஞ்சம் ஜீரணம் ஆகாது. இப்போ பாருங்கள், கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிகிட்டு இருந்தால் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இந்த கட்டி கட்டியாக இருக்கிறது வந்து நீங்கள் நல்லா அமுக்கி விடுங்க. இப்போ கையை தண்ணி தொட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது, அதான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம வெல்லம் கரைச்சி வச்ச அந்த தள்ளு வெண்ணெல் தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். மாவு வெந்தக்கப்புறம் வெள்ளை தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு திருப்பி வந்து நல்லா கிளறி விட்டுட்டு திருப்பி கட்டி போடும், நல்லா கிண்டி விடணும். இந்த வெள்ளை கரைசலையும் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடலாம். சில பேர் பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து இதில் போட்டு கிண்ட மாட்டாங்க. அந்த களியை மட்டும் கிண்டிட்டு நடுவில் எண்ணெயும் வெல்லத்தையும் தொட்டு சாப்பிடுவாங்க. அது கொஞ்சம் கசப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வெந்தயக்களி யாருமே சாப்பிட மாட்டாங்க அப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வெந்தயக்களி ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த வெல்லம் சேர்க்கறனால தான் அந்த கசப்பு வந்து அவ்வளோவா தெரியாது. இப்போ பாருங்கள், நல்லா அந்த அடித்து கலந்ததுக்கப்புறம் நல்லா அந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வரும். இப்போ நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் வந்து ஒரு கால் டம்ளர் எடுத்திருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். நல்லா இந்த கிண்டிகிட்டே இருந்தோம்னா அல்வா பதத்துக்கு வரும். இந்த கடாயில் ஒட்டாமல் வரணும், அது அளவுக்கு கிண்டிக்கணும்.
இந்த எண்ணெயெல்லாம் அந்த மாவுலே இழுத்துரும். அந்த அளவுக்கு கிண்டிக்கோங்க. நல்லா அல்வா மாதிரி வந்துருச்சு பாருங்கள். அப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா கடாயில் ஒட்டாமல் வரும். அந்த பக்குவம் வர வரைக்கும் கிண்டிக்கலாம். மாவு எல்லாமே வெந்துருச்சு. இந்த வெல்லம் தான் கலந்து வரணும். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளுக்கு களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் வச்சு ஒரு பிளேட்டில் கவுத்துனிங்கன்னா அழகாக அல்வா மாதிரி விழுகும். இப்போ நடுவில் ஒரு ஸ்பூன் வச்சு அமுக்கிட்டு குழி போட்டுட்டு அதில் நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் மட்டும் இல்லைங்க, இதில் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு உருண்டை எடுத்து அந்த நல்லெண்ணெயும் நாட்டு சர்க்கரையும் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து அவ்வளோ நல்லது. இந்த வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கெல்லாம், பொண்ணுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி வெந்தயக்களி, உளுந்தங்களிலாம் செஞ்சு கொடுக்கணுங்க. அந்த காலத்தில் நம்ம வீட்டிலலாம் பாட்டியெல்லாம் இருந்தாங்க, செஞ்சு கொடுத்தாங்க. இப்போல்லாம் அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா, இப்போவே செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிற்காலத்தில் அவங்களுக்கு உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாக நல்லா இருப்பாங்க. இதே மாதிரி நீங்கள் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. Thank you.